ஹலோ வியூவர்ஸ், என் பேர் Rohith. நான் இங்கே இப்போ தான் எங்கள் பாட்டியோட கார்டனை பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் எங்களோட ஆஃப் இயர்லி எக்ஸாம் ஹாலிடேஸ் விட்டாங்க. ஸோ லீவ் விட்டு அடுத்த நாள் எங்கள் பாட்டியை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் பாட்டி எனக்காக இந்த கார்டன், இந்த யூடியூப் சேனல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் இப்போதைக்கு எல்லாமே உங்களால் தான் வியூவர்ஸ். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட், லைக்ஸ், வியூஸ், சப்ஸ்கிரைப் நீங்கள் தரனால இப்போ எங்களால்.
ஹலோ, எங்கள் அம்மாவோட கார்டன் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எங்கள் கார்டன் கொஞ்சம் மாற்றிட்டாங்க. அதனால எங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் பேசுங்க.
ஹலோ, அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னுடைய இன்றைக்கி நம்முடைய தோட்டம் வந்து புது விதமாக மாற்றி அமைக்கப்பட்டு உங்கள் எல்லாருக்கும் ஒரு வீடியோஸ், பெரிய வீடியோ தான். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பார்த்து தான் ஆகணும். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. நீ இப்போ வந்து எப்படின்னா, நம்ம இட்லி பூ, செம்பருத்தி பூ, அந்த மாதிரி ஒவ்வொரு பூக்களும் வந்து நேராகவே வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸில் வச்சுருந்தேன், வெஜிடபிள்ஸ் ப்ளஸ்ஸு ஃப்ளவர்ஸ்னு வச்சுருந்தேன். கீரைங்கெல்லாம் மட்டும் மாற்றி மாற்றி வச்சுருந்தேன் இடையில. இப்போ அந்த மாதிரி இல்லாமல் பூக்கள் தனியாக, காய்கறிகள் தனியாக, கீரை தனியாக, ஃப்ரூட்ஸ் தனியாக, இந்த மாதிரி நான் செப்பரேட் பண்ணி மாடியை வச்சுருக்கேன். என்னுடைய ரெண்டு பேர குழந்தைங்களுடைய ஆசை தான் இந்த மாடி தோட்டம். அதுலேயும் என் பெரிய பேரன் தான் ஆரம்பித்தது, எல்லாமே அவன் தான். ஆனால் அவனால் சப்போர்ட் பண்ண நிறைய நேரம் வர முடியல, ஸ்கூல் போகிறான், எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். சின்ன பேரன் தான் என்னோடயே இருப்பான். அவனுடைய குரலை நீங்கள் நிறைய வீடியோஸில் கேட்டிருப்பீங்க. அவர் யூகேஜி தான் போகிறார். அவர் ரெண்டு பேருமே அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. பெரியவன் விவரம் தெரிஞ்சதால் வீடியோவில் பாட்டின்றான், சின்னவன் வந்து அம்மானே சொல்லி சொல்லிகிட்ருக்கான். எப்படி இருக்குது என்னுடைய கார்டன் பாருங்கள். நான் ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் ஸ்டார்ட் பண்ணேன் முதல்ல. இப்போ எனக்கு அம் ஐம்பதாயிரரூபா வரைக்கும் நம்ம கார்டனுக்கு நான் செலவு பண்ணி நல்லா புதுப்பிச்சிருக்கேன். என்ன ஒன்று ஸ்டாண்டு வைக்கலான்னு நினச்சிருந்தேன், அது இப்போதைக்கு கொஞ்சம் நாள் ஆகட்டும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் மாடியில் வாட்டர் டேங்க் லீக் ஆக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாண்டெல்லாம் போட்டுட்டு பக்காவாக இன்னும் ரெடி பண்ணலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என்னுடைய மாடி அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபுல்லாக என் ஹஸ்பண்ட் தான் பண்ணி கொடுத்தாங்க. சைட் சப்போர்ட் மட்டும் நான் சும்மா கைட் பண்ணேன். என்னால் குனிய முடியாத ஒரு காரணத்தினால நான் சைட் சப்போர்ட் பண்ணேன். இன்னும் கொஞ்சம் நீட் பண்ணணும், அதுவும் பண்ணிட்டோம்னா நம்ம மாடியும் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லணும். நீங்கள் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நிறை குறைகள் சொல்லும்பொழுது தான் நமக்கு வந்து எது தவறு எது சரின்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றி அமைக்கவும் முடியும், அதுக்கேற்ற மாதிரி பண்ணவும் முடியும். சில டிப்ஸ் நீங்களும் கொடுங்க. என்னுடைய செடி நல்லா வளர்ச்சியோடு இருக்குது, உங்களுக்கும் தெரியும். நான் கொடுக்குற எல்லாமே எஃபெக்டிவாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள் என்னுடைய மாடி தோட்டம். கொஞ்சம் பொறுமையாக பார்க்கணும் நீங்கள். ஏன்னா நம்ம தோட்டம் வந்து எப்படியும் நூற்றம்பது நூற்றி எழுபது செடியோடு வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் லாங் வீடியோ தான். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் இவ்வளோ தூரம் என்னுடைய சேனல் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து நான் எதிர்பார்க்காத அளவுக்கு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. வியூஸும் ஃபஸ்ட்டை விட ஃபஸ்ட்டு ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தாங்க. இடையில கொஞ்சம் தடுமாறினாங்க, இப்போ கொஞ்சம் இப்படி வந்துட்டுருக்காங்க. எப்போவுமே வந்து ஏற்றம் இறக்கம் இருக்கிறது தானே வாழ்க்கை. தோட்டமும் அப்படி தான். ஒரு நாளைக்கு மக்கள் நிறையா பார்ப்பாங்க, ஒரு நாளைக்கு மக்கள் குறைவாக பார்ப்பாங்க. அதுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது. பார்க்குறவங்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷம், பார்க்காதவங்களும் மறுபடியும் பார்க்க ஆரம்பிக்கலாம். இடையில பார்த்துருந்தவங்க விட்டுருந்தாலும் நீங்களும் மறுபடியும் பார்க்கலாம். பார்த்துட்டு என்னை கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய மாடி தோட்டம் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக எல்லாமே நல்லா வளர்ச்சியோடு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து பூக்கள் கீரை அள்ளி கொடுக்குறாங்க. காய்கறி ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. நம்ம கத்திரிக்காய் செடி ஃபுல்லாக காய்கறிகள் வந்திருக்காங்க. அதே மாதிரி மஸ்மிலாம் நிறையா வந்தாச்சு. வெள்ளரிக்காய் வந்துட்டுருக்காங்க. செடி அவரை வந்துட்டுருக்காங்க. இதுக்கு மேலே நான் இந்த வர வருஷம் வந்து மிளகாய் மட்டும்தான் போட்டிருக்கேன். தக்காளி விதை எதுவுமே நான் போடலை. நிறைய வெயில் அடிக்கிறதால நம்ம என்ன விதை போட்டாலும் அதுக்கேற்ற வந்து குளிர்ச்சித்தன்மை இல்லை நம்ம சென்னையில். அதனால எல்லா செடிகளும் விதை போட்டு வரும்பொழுதே கருகிடுது. நம்ம எவ்வளோ இடம் மாற்றி வச்சாலும் சரி, என்ன பராமரித்தாலும் அடிக்கிற வெயில் அவங்களுக்கு தாங்கலை. சரி, இன்னும் சீசன் மாறட்டும், அதுக்கப்புறம் சீட்ஸ் எல்லாம் போட்டுக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நான். வெயிலை தாங்கி வளர வளரக்கூடிய செடிகள்லாம் வளர்ந்துட்டே தான் இருக்காங்க. காய்கறியாக இருந்தாலும் சரி, பூக்களாக இருந்தாலும் சரி, வெயிலை தாங்கி வளர முடியாத செடிகள் தான் வந்து வேஸ்ட் ஆகிடுறாங்க. ஆனால் நம்ம வந்து விதை போட்டு இப்போ வளர வைக்க முடியல, அடிக்கிற வெயிலுக்கு வளர முடியலை. எல்லாம் வந்து ஒன்று ரெண்டு தப்பிச்சு வர்றதுல தான் இப்போ வந்து ஒவ்வொரு காய்கறிகள் வருது. ஆனால் கத்திரிக்காய் செடி மட்டும் நல்லா வெயிலை தாங்கி வளர்றாங்க. கத்திரிக்காய், இந்த மஸ்மிலான் வெள்ளரிக்காய் செடி இவங்க எப்போவுமே நல்லா தாங்கி வளர்றாங்க. மழை சீசன்லேயே வந்துடுறாங்க, வெயில் சீசன்லேயே வந்துடுறாங்க. எனக்கே ரொம்ப நேரம் வீடியோ போடுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் என் மாடி தோட்டம் முழுவதும் நீங்கள் பார்க்கணும் இல்லையா, அதுக்காக தான் ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்க்குறது கஷ்டமாக இருந்தால் செப்பரேட் பண்ணி கூட நாளையிலேருந்து பாகம் ஒன்று ரெண்டுன்னு போடுறேன் நான். ஃபுல்லாக உங்களால் பார்க்க முடியலன்னா அதுவும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் பிரித்து போடுறேன் நான். ஆக்சுவலாக இன்னும் நடுவுலலாம் எடுக்க முடியல, அதெல்லாம் விட்டுட்டோம், கவர் பண்ண முடியல. நம்ம ஒவ்வொரு சைடும் மூணு ரோவாக போட்டிருப்போம். அந்த சென்டர் ரோ கவர் ஆகலை.
என்னோடய வீடியோவை பொறுமையாக இந்த லாங் வீடியோ யார் பார்த்தாலும் சரி அவங்களுக்கு நன்றி. உண்மையிலே ரொம்ப பொறுமை வேணும் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு. அப்படி நீங்கள் பார்க்குற அத்தனை பேரும் பொறுமைசாலி தான். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.